விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் வந்துட்டு நம்ம கோயிலில் வந்துட்டு இன்றைக்கி அன்னதானமாக என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளிக்குழம்பு, முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் சாப்பாடு. இதுதான் இன்றைக்கி உள்ள அன்னதானம். பக்தர்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வாக்கு பார்த்துட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கு சாப்பாடு நம்ம கோயிலில் உண்டு. ஆனால் நிறைய பக்தர்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா காலையிலே வந்தவங்க எல்லாமே வாக்கு பார்த்துட்டு போயிட்டாங்க. நீ இன்னைக்கு புதன்கிழமைங்கிறதுனால சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கருப்புசாமி வாக்கு. அதனால் பக்தர்கள் எல்லாருமே சாயந்தரம் ஆறு மணிக்கு கருப்புசாமி பார்க்க தான் வருவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். கருப்பண்ணசாமி வாக்கு கேட்கக்கூடிய பக்தர்கள் வந்து புதன்கிழமையில வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து பார்ப்பாங்க. ஆறுலேருந்து எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கருப்பண்ணசாமி செய்தி சொல்லுவாங்க. வரக்கூடிய பக்தர்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து செய்தி வாக்கு கேட்கணும், ஊட்டியாணி நாகபராசக்தி அம்மனோட கோயிலில் கருப்பண்ணசாமிகிட்ட வந்து அருள்வாக்கு கேட்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் காலை நேரத்தில் வந்தீங்கன்னா புதன்கிழமையில வாக்கு கிடையாது. புதன்கிழமையில சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வாக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க. நிறைய பேர் வந்துட்டு நேரம் கேட்குறீங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் இங்கே இருந்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் வாக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அபிஷேகம் நடக்கும் அஞ்சு அஞ்சரைக்கு. பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் வாக்கு உண்டு. அதனால் வரக்கூடிய பக்தர்கள் வாக்கு கேட்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து ஐயா வந்து பார்க்கலாம். பொதுவாகவே கருப்பசாமி அப்படின்னாலே ஒரு சக்தி மிக்க தெய்வம், துடிப்பான தெய்வம். என்ன நம்ம வேண்டாலும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தெய்வம் கருப்பண்ணசாமி. கருப்பசாமியை வாழ்க்கையில் யார் ஒருத்தவங்க நினைக்கிறாங்களோ, துதிக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் துன்பமோ துயரமோ மந்திரமோ மாயமோ தந்திரமோ தாந்திரிகமோ ஏவலோ கெட்டதோ கெடுதலோ எதுவுமே கெட்ட நெருங்காது. ஆயிரம் ஆபத்துகள் வந்தாலும் அந்த ஆயிரம் ஆபத்துகள்லேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒத்த தெய்வமாக இருக்கக்கூடியது அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி. ஐயாவுடைய புகழ் வந்து திசையெட்டும் எங்கும் நிறைஞ்சிருக்கும். ஐயாவுடைய உருவத்தை கண்டாலே நமக்கு இந்த பாருங்க, எவ்வளோ ஒரு பிரமிப்பான உருவம், பிரமிப்பான தெய்வம் பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், துடிப்பான தெய்வம் கூட ஐயா. இந்த ஐயாவை என்ன நினச்சி வேண்டுறமோ நமக்கு நடத்தி தருவார். இந்த கோயிலில் வந்து ஐயாவுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நம்ம குத்திட்டு ஐயாட்ட நம்ம வேண்டுதல் வைக்கணும். ஐயா எனக்கு வந்து இந்த மாதிரி காரியங்கள் நடக்கணும், எனக்கு இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டி வைக்கிறோமோ அந்த வேண்டுனதை நமக்கு வந்து ஒரு ஆறு பருவம் மூணு பருவம் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம நேர காலத்தை தகுந்தபடி நமக்கு நல்ல நேரமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பருவத்துக்குள்ளேயே நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை நமக்கு கொஞ்சம் கஷ்டகாலம் இருக்குது, கொஞ்சம் கெட்ட நேரம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக நமக்கு நடக்கும். ஆனால் என்ன நம்ம வேண்டி வந்தாலும் அந்த நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தெய்வமாக அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி இந்த இடத்துல அருள் பாவிச்சுட்டு வராங்க. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களாக இருக்கட்டும், இல்லை செய்வனையாக இருக்கட்டும், இல்லை மந்திரமாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தை பேர் இல்லையா குழந்தை பேர் தரக்கூடிய தெய்வம், திருமணம் ஆகலையா அந்த திருமணத்தை தரக்கூடிய தெய்வம், மந்திர தந்திர தொந்தரவுகள் இருக்குதா அந்த மந்திர தொந்தரவை தீர்க்கக்கூடிய, யாராலையும் காப்பாற்ற முடியாத ஏதாவது இக்கட்டான சூழலில் இருக்காங்களா அவங்கள காப்பாற்றுற தெய்வம், செத்த பணமாக இருந்தாலும் ஐயா கோட்டை கருப்பண்ணசாமி ஆலயத்தில் கொண்டாந்து போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த உயிரை உண்டாக்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். அப்படின்னா செத்த பணம்னு சொன்னோன்னா புணம் மாதிரி அசைவுகள் இல்லாமல், கை கால்களுக்கு சுகம் இல்லாமல் படுத்த படுக்கையில் கிடக்கிறவங்களும் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட ஐயாவோட சன்னிதானத்தில் போட்டால் அவங்க நல்ல விதமாக சரி பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய நம்பிக்கை. அதனால் நம்பிக்கையோடு யார் ஒருத்தங்க வந்து இந்த திருக்கோயிலுக்கு வராங்களோ, இங்கே இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமியை வழிபடுறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அம்மாவோட அருளால் இந்த இடத்துக்கு வந்து ஒரு லட்சத்துக்கும் அதிகமான குழந்தை பேர் மாட்டிருக்காங்க. திருமண காரியம் கைகூடி இருக்குது. இந்த இடத்துல வந்து வீடு கட்ட முடியாமல் பத்து வருஷம் கட்ட முடியல, அஞ்சு வருஷம் கட்ட முடியல, நூறு வருஷம் கட்ட முடியல அப்படின்னு சொல்லவங்க கூட இந்த இடத்துல வந்து ஐயாவோட அருள் வாக்கு கேட்டு அவங்க ஐயாவோட அருள் வாக்கு சொல்கிறபடி நடந்துக்கிட்டு அவங்க வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற பல அற்புதங்களையும் அற்புதமான விஷயங்களையும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம நம்பிக்கை தான். நம்ம எந்த அளவுக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு கையெடுத்து கும்பிட்றோமோ அந்த நம்பிக்கைக்கான பலனை இங்கே இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி கண்டிப்பாக கொடுப்பாங்கங்கிறது இந்த கோயிலுடைய நம்பிக்கை. நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், உங்களுடைய சங்கடங்கள் தீரணும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரணுங்கிற பட்சம் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமிகிட்ட மனசார நீங்கள் வேண்டிங்க. என்ன நினச்சி இந்த இடத்துக்கு வந்து வேண்டி வரீங்களோ அந்த வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றக்கூடிய ஒரே தெய்வமாக அருள்மிகு கருப்பசாமி இருக்கிறாங்க. இந்த கருப்பண்ணசாமியுடைய சிறப்பே இந்த கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுடைய பசி ஆத்துறது தான். மற்ற கோயில்களோட இந்த கோயிலில் சிறப்பு, எந்நேரம் வந்தாலும் பசியோடு வர்றவங்களுக்கு சாப்பாடு இந்த இடத்துல கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல பார்த்துருந்தீங்க, ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்டாங்க. இப்போ புதுசாக வந்து உட்காந்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வர வர சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இந்த கோயிலில். எவ்வளோ பேர் வந்தாலும் சரி, மத்தியான நேரத்தில் சாப்பாடு இல்லைப்பா அப்படின்னு நினச்சி இந்த கோயிலுக்கு வர்றவங்க கண்டிப்பாக இந்த கோயிலில் சாப்பிட்லாம். நம்ம ஊர் வந்து ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடியது திருக்கள்ளிக்காடு. திருக்கள்ளிக்காடு சனீஸ்வரன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கூட இந்த இடத்துல வந்து இங்கே வழிபாடு செஞ்சுட்டு போகிறது நல்லது. சனீஸ்வரன் கோயிலுக்கு அருகாமையில் தான் இந்த கோயில் இருக்குது. அதனால் அங்கிருந்து வரக்கூடிய பக்தர்கள் இங்கே வந்து வழிபாடு செஞ்சுட்டு போகலாம். சிவனடியார்களும் சித்தரடியார்களும் இறையடியார்களும் அருள்வாக்கு கேட்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே இங்கே வருவாங்க. இது ஒரு கதம்ப வனம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது கதம்ப வனம்னா யார் வந்து பசியோடு வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருப்பணியை அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் அறக்கட்டளை செய்துக்கிட்டு இருக்கு. அதனால் பக்தர்கள் நீங்கள் உங்களுடைய கஷ்டத்தை நினச்சிக்கலாம். நிறைய உதவி செய்யக்கூடிய பக்தர்கள் அரிசி, அப்புறம் வந்து காய்கறி, பருப்பு அல்லது உங்களால் முடிந்த நன்கொடை காணிக்கை, இந்த மாதிரியான உதவிகளையும் திருக்கோயிலுக்கு நீங்கள் அன்னதானத்துக்கு செய்து இறையருள் பெற்று நல்லருள் பெறணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த மெசேஜ் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஓம் கோட்டை கருப்பண்ண சாமியை போற்றின்னு சொல்லுங்கள், இல்லைன்னா கோட்டை கருப்ப சாமின்னு மெசேஜ் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் பண்ணுறீங்க? திருவாரூர்லேருந்து பார்க்குறீங்களா, இல்லை திருத்தமிழ்லேருந்து பார்க்குறீங்களா, இல்லை மன்னார்குடியிலேருந்து பார்க்குறீங்களா, என்னென்ன ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியலை. அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய ஊரை கீழே வந்து மெசேஜில் டைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஊரில் பார்க்குறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி கருப்பண்ணசாமிகிட்ட நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். வர முடியாத பக்தர்கள் நிறையா பேர் இருப்பீங்க. இந்த கோயிலுக்கு வந்து எப்படி போகிறதுன்னு தெரியாது, வெகு தொலைவில் இருப்பீங்க, வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்காது. அப்படிப்பட்ட பக்தர்கள் கூட நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை நினச்சி நீங்கள் எங்ககிட்ட சொல்லலாம். நீங்கள் மெசேஜில் வந்துட்டு பொதுவான வேண்டுதல், சில விஷயங்கள் உங்கள் மனசில் வேண்ட வேண்டியது இருக்கும், அதை நீங்கள் போட முடியாது. பொதுவாக எனக்கு இப்போ கல்யாணம் இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகணும் சாமி அப்படிங்கிற வேண்டுதல் வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து குழந்தை பேர் இல்லை சாமி, எனக்கு குழந்தை பேர் வரணும்னு வேண்டிக்கலாம். இப்படி பொதுவான சின்ன சின்ன வேண்டுதல்களை நீங்கள் எங்கள்கிட்ட வைக்கும்போது நாங்கள் உங்களுக்காக வேண்டி நம்ம அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். இங்கே கோட்டை கருப்பண்ண சாமி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ தெய்வங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தெய்வங்கள் வேறு மரமூர்த்தமான தெய்வங்கள் இருக்குது. உருவ வழிபாட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது விதமான தெய்வங்கள் இந்த இடத்துல இருக்குது. இது எந்த ஊர்? இது வந்துமா திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டியாணி கிராமம். அந்த இடத்துல தான் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி ஆலயம் அமையப்பட்டிருக்கு. இது ஒரு சிவத்தலம். வா உள்ளே இருக்கக்கூடியது சிவபெருமான், வெளியில் இருக்கக்கூடியது கருப்பண்ணசாமி. இப்போ நீங்கள் மேலே பார்க்குற அந்த கோல்டு கலர் கோபுரம் வந்துட்டு பெருமாள் கோயில், சீனிவாச பெருமாளுடைய ஆலயம் இது. சீனிவாச பெருமாள்னு சொல்லுவாங்க அவரை. அந்த சீனிவாச பெருமாளுடைய ஆலயம் மேலே இருக்கக்கூடியது. இது வந்து குதிரை காலில் இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி. அந்த சைடில் குதிரைக்கால் வாராகி அம்மன் இருக்காங்க, குழந்தை பேர் தரக்கூடிய தெய்வம். ஆமாம், இத்தனை தெய்வங்களும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. கோயில் பெருசு ஃபுல்லாக. இது வந்து நாகபராசக்தி அம்மனுடைய மூலஸ்தானம். இது வந்து நாகபராசக்தி அம்மன் இருக்கக்கூடிய மூலஸ்தானம். பிரத்யங்கரா தேவி கோயில் இதுக்கு உள் பக்கத்தில் இந்த பக்கமாக இருக்குது, அது பிரத்யங்கரா தேவி கோயில். இது அன்னதான கூடம், அந்தாண்ட இருக்கக்கூடியது அன்னதான கூடம். இப்போ நம்ம முருகனுக்காக கட்டிகிட்டு இருக்க கோயிலுங்கிறது அதுதான். அந்த முருகனுக்காக இப்போ செட்டு போட்டு வச்சுருக்கோம். முருகப்பெருமான் வந்து இங்கே இருக்கிறாரு, பூஜையில் இருக்கிறாரு. இந்த முருகப்பெருமானுக்காக தான் இந்த இடத்துல வந்து செட்டு போட்டிருக்கிறோம். இது வந்து எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அந்த முருகப்பெருமான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதம் ஆவணி மாதம் நாலாம் தேதி இல்லை ஐந்தாம் தேதி அன்றைக்கி இந்த முருகப்பெருமானை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. பின்னாடி பெரிய கோயில் கட்டுறதுக்கான திருப்பணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா சின்ன கோயிலாக நம்ம கட்டல, ஓரளவுக்கு ரொம்ப பெரிய கோயில் கட்ட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இந்த கோயிலோடைய வளர்ச்சி இருக்க போகுது. ஓம் கருப்பசாமி போற்றி. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு இருபத்தி ஒரு அடி உயரம், தரமட்டத்திலேருந்து இருபத்தி அடி அடி உயரத்தில் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு இந்த இடத்துல கோயில் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் முருகப்பெருமானுக்கு இந்த இடத்துல ஒரு தனித்துவமான ஒரு ஆலயம். இது வந்து தற்காலிகமான பீடம்தாம்மா. ஏன்னா ரொம்ப நாள் முருகனை வந்து பா வெளியே வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால் முருகனுக்கு வந்துட்டு இப்போ பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணி இப்போ தற்காலிகமாக செட்டு போட்டு செட்டில் வச்சிடுற மாதிரி நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த செட்டில் இப்போ வச்சு பூஜை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே கோயிலுடைய திருப்பணிகள் இப்போ செய்ய ஆரம்பித்து முருகப்பெருமானுக்கான வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு முருகப்பெருமானுடைய கோவிலை இந்த இடத்துல கட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதை தான் இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இதே மாதிரி இந்த முருகன் சிலை செய்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து நன்கொடை காணிக்கை வந்துட்டு எனக்கு ஆன்லைன் பேமெண்ட்டாகவும் பண்ணியிருக்கீங்க, இங்கே கோயிலுக்கு வந்து டொனேஷனாகவும் கொடுத்துருக்கீங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதே போல் இந்த முருகன் கோயிலுக்கு இப்போ சாமி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் உங்களால் முடிந்த காணிக்கை உதவி செய்யுங்க. ஏன்னா சாமி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் கூட நம்ம வந்து பக்தர்களுடைய காணிக்கைகளில் வந்து எதிர்பார்த்து நிற்கிறோம். ரெண்டாவது, நம்ம கோயிலில் தொடர்ந்து அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே வந்து பசியோடு இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனத்துக்காக வந்தவங்க, பக்கத்தில் வெளியூருக்கு போனவங்க, இந்த பஸ்ஸில் கிராஸ் பண்ணி போகிறவங்க, இந்த இடத்துக்குலாம் போனப்போ ஊட்டியானில் ரெகுலராக சாப்பாடு கிடைக்கும். இந்த நேரத்துக்கு எங்கேயும் சாப்பாடு ஹோட்டலோ, நம்ம வந்து கிராமத்தில் இருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல ஹோட்டல் வசதி கிடையாது, வெளியில் போய் எங்கேயும் சாப்பிட முடியாது.
அப்போது நம்ம கோயிலில் சராசரியாக இன்றைக்கி சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி இவங்க அந்த அந்த அண்ணன்லாம் இப்போ வந்துட்டு சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த இடத்துல யாரோ சொல்லியிருக்காங்க இங்கே போங்கன்னு. அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கிறாங்க. அந்த மாதிரியான பக்தர்களுடைய அருள் நிறைந்த இடம். இந்த இடத்துக்கு வந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கான அனுமதியும் சரி, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறதும் எங்களுடைய கடமை. நீங்கள் நூறு பேர் இல்லை, ஐம்பது பேர் இல்லை, இருபத்தஞ்சி பேர் இல்லை, எத்தனை பேர் வந்தாலும் சித்த உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷமோ இல்லை பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நாங்கள் சாப்பாடு ரெடி பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு நாங்கள் வயிறமைச்சு தான் நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். யாரையும் பசியோடு இல்லை சாப்பாடு சரியாயிடுச்சுன்னு நாங்கள் திருப்பி விட்டதே கிடையாது இது வரைக்கும். ஏன்னா இந்த காரியங்கள் செய்கிறதுக்கு எனக்கு எல்லா பக்தர்களுமே நீங்கள் உதவி நிறைய செய்கிறீங்க. உங்களுடைய உதவி இல்லாமல் இந்த இடத்துல அன்னதானம் நடக்கலை. ஏன்னா இந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு அன்னதானத்திற்குமே நீங்கள் எல்லாருமே கொடுக்கக்கூடிய டொனேஷன் வந்து ரொம்ப ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு வந்து நிறைய நல்ல உள்ளங்கள் வந்துட்டு நீங்கள் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அன்னதானத்திற்காக. ஏன்னா அதனால தான் என்னால் தொடர்ந்து அன்னதானம் அன்னதானம் செய்ய என்னால் முடியுது. அந்த அன்னதானம் செய்யக்கூடிய புண்ணியம் உங்களையும் உங்களுடைய மக்களையும் நல்லபடியாக வைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனையும் நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம் தான் தீர்த்து வைக்கும். உங்களுக்கு தொழில் இல்லையா தொழில் அமைச்சு கொடுக்கும். கல்யாணம் ஆகலையா அந்த கல்யாண பாக்கியத்தை அமைச்சு கொடுக்கும். வீடு கட்ட முடியலையா அந்த அன்னதானம் செய்யுங்க, அந்த வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் தான் இந்த உலகத்தில் உங்களை வாழ வைக்கும். நீங்கள் என்ன புண்ணியம் செஞ்சு வச்சுருக்கீங்க, எதை கொண்டு வரல, நம்ம இந்த உலகத்துக்கு நம்ம கொண்டு போக போகிறது நம்மளுடைய புண்ணியம் மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிற ஒரு விஷயமா இருக்க போகுது. ஏன்னா பாக்கி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அழிஞ்சிடும். நம்ம செய்கிற புண்ணியம் என்றைக்குமே அழியாது, நம்மளை காப்பாற்றும். அதனால் பக்தர்களாகப்பட்ட நீங்கள் உங்களுடைய கஷ்டத்தை நினச்சி உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதான தர்மம் செய்யுங்க. தர்மம் என்பதே இந்த உலகத்துடைய தலை காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரியதாக இருக்கும். ஏன்னா யாவர் ஒருவர் தர்மம் செய்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில் சகல பிரச்சனைகளையும் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் அன்னதான் அன்னதானம் அப்படின்னு சொல்கிறதே நம்ம போதும்னு சொல்லக்கூடிய ஒரு உணவுனா அது சோ சாப்பாடு மட்டும்தான். நமக்கு நகை கொடுத்தா நம்ம வாங்கிப்போம், ட்ரெஸ் கொடுத்தா துணிமணி கொடுத்தா வாங்கிப்போம், மற்ற பொருட்கள் கொடுத்தா நம்ம வாங்கிப்போம். ஆனால் நம்ம அன்னதானம் கொடுக்குறோம், அந்த அன்னதானத்தை மட்டும் என்ன பண்ணால் ஒரு குறிப்பிட்டதுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது, போதும் அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த போதும் என்ற ஒரு மனதை நமக்கு கொடுக்கக்கூடியது அன்னதான தர்மம் தான். அதனால் அனைத்து நாகபராசக்தி அம்மன் பக்தர்கள் மட்டும் இல்லாமல் முருகர் பக்தர்களாக இருக்கட்டும், இல்லை சிவன் பக்தர்களாக இருக்கட்டும், இல்லை பெருமாள் பக்தர்களாக இருக்கட்டும், இல்லை எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்றவங்களாக இருக்கட்டும், அல்லது மதம் மாறியவர்களாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அல்லது புத்திஸாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தர்மம் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ன தர்மம் தான். இந்த உலகத்தில் தர்மத்துக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாதுங்கிறத நான் சொல்லுவேன். ரெண்டு தானம் பெரிய தானமாக நான் சொல்லுவேன். ஒன்று வஸ்திர தானம், ஒன்று நம்மளுடைய மானத்தை மறைக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த துணியும், நம்மளுடைய பசியை போக்கக்கூடியது கொடுக்கக்கூடிய அன்னதானமும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை செய்வதற்கு நமக்கு ஒரு புண்ணிய பலன் வேணும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியமோ நீங்கள் செய்யக்கூடிய பெரிய பலனோ இந்த உலகத்தில் எதையும் நம்ம வந்து கொண்டு வர்றதில்லை. நம்ம எல்லாருமே இடைப்பட்ட காலத்தில் தான் அதை சம்பாதிக்கிறோம். அதை சம்பாரித்து நம்ம வச்சுக்கிறோம், சேர்த்துக்கிறோம். நம்மளுடைய தாய் தந்தை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகளுக்காக கொடுக்குறோம். நம்மளுடைய ரத்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம நம்பிக்கையை சம்பாரிச்சவங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் இதை விட பெரிய விஷயம் முன்னும் பின்ன தெரியாமல் பசியோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த தர்மங்க மிகப்பெரிய புண்ணியங்க.
அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம வந்து ஒரு நாளும் ஆசைப்படுறோம். அந்த புண்ணியத்தோடைய பலன் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். எல்லாருக்குமே தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணுங்கிற ஆசை இருக்கும். அன்னதானம் பண்ணணுங்கிற ஆசை எல்லா ப- எல்லா பக்தர்களுக்குமே இருக்கும். உங்களுடைய சூழ்நிலை என்ன பண்ண முடியாதுன்னா, நீ உங்களால் நீங்கள் போயிட்டு அன்னதானம் பண்ண முடியாமல் இருப்பீங்க. அன்னதானத்துக்கான பொருளாதாரம் இருக்கும், உங்கள்ட்ட கையில் காசு இருக்கும், உங்களுக்கு நேரம் இருக்காது. நீங்கள் அன்னதானம் வாங்கி கொடுக்கணும்னு பிரியப்படுற அன்றைக்கி அந்த இடத்துல நபர்கள் இருக்க மாட்டாங்க. அப்படி பலவிதமானது சூழ்நிலைகள் இருக்கும். மதிய வணக்கம் நண்பா. அதனால் நிறைய நல்ல உள்ளங்கள் எல்லாருமே உங்களால் முடிந்த தானம் செய்யுங்க. ஜாதி, மதம், இனம் வேறுபாடுகளை கடந்து பசி போக்குவதற்காக நம் முன் நிறைவது தான் அன்னதானம். அதனால் மனித நேயம்தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய விஷயம். மனித நேயத்தால் எதையுமே சாதிக்க முடியும். இந்த உலகத்தில் நமக்கு எல்லாருக்கும் மேலே இருக்கக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமான விஷயமாக இருக்கக்கூடியது அன்னதானம் மட்டும்தான். அந்த அன்னதானத்தை நம்ம செய்கிற பட்சம் நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதனால் யார் ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்று பார்க்காமல் பாகுபாடு இல்லாமல் ஒரு இடத்துல நமக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது கோயிலில் மட்டும்தான் கொடுக்குறாங்கங்க. பாக்கி எந்த இடத்துல போய் பார்த்தீங்கனாலும் நமக்கு வந்து ஒரு வேறுபாடுகள் இருக்கும். ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட அந்த இடத்துல ஹைஜீனான உணவுகள், அப்புறம் வந்து உயர்ந்தவங்களுக்கு ஒரு தனியான ஏசி அறை, குளிரறை இப்படின்னு தனித்தனியான அறைகள்லாம் இருக்கும். ஆனால் நம்மளுடைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த கிடையாது. ஏழை வந்தாலும் சரி, பணக்காரவங்க வந்தாலும் சரி, நல்லவங்க வந்தாலும் சரி, கெட்டவங்க வந்தாலும் சரி, எல்லாருக்குமே சம பந்தி தான். நம்ம வந்து நம்ம கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த சுத்தமான பட்ட தட்டுகளால் தான் நம்ம சாப்பிட்ணும். சில பேருக்கு வந்துட்டு நிறைய கூட்டங்கள் இருக்கும்போது தட்டு நம்மளால் பராமரிக்க முடியாதுங்கிறதுனால வாழை இலை அல்லது பேப்பர் இலையை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரியான சில்வர் தட்டுகள் தான் நம்ம கோயிலில் அன்னதானத்துக்கு நம்ம வழங்கப்படுது. இந்த இடத்துக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் அன்னதானம் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய புண்ணியம்தான். அதுக்கு பொ பொதுவாகவே நான் சொல்லுவேன், எல்லா ஊரில் இருக்கவங்களோட எங்கள் ஊட்டி அணியில் உள்ளவங்க தனித்துவமானவர்கள், இனிமையானவங்க. ஏன்னா நிறைய நல்ல உள்ளங்கள் எல்லாருமே வந்து நம்ம ஊரில் தான் இருக்காங்க. நம்ம ஊர் மனிதர்கள் எல்லாருமே ரொம்ப தேன் போல் தித்திக்கக்கூடிய குணமுடையவர்கள். அதனால் எனக்கு எப்பொழுதுமே ரொம்ப பிடிச்சமான ஊர் நம்ம ஊர் தான். ஏன்னா நம்மளுடைய கோட்டை கருப்பண்ணசாமி குடியிருக்கும் இந்த திருத்தலம் எவ்வளோ மகிமையானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குழந்தை இல்லாமல் இந்த இடத்துக்கு வரக்கூடியவங்க கூட குழந்தை பாக்கியம் பெற்று நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் இந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கிறாங்க. இந்த சாப்பாடு அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாதுங்கிறத நான் நிறைய எல்லா பக்தர்கிட்டையுமே சொல்லுவேன். உனக்கு வந்து நீ என்ன புண்ணியம் பண்ணுற அப்படிங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. நீ செய்யக்கூடிய புண்ணியத்திலேயே உனக்கு வந்து அன்னதானம் பண்ணு, வஸ்திரதானம் பண்ணு. நான் நிறைய சொல்லுவேன், வஸ்திரதானம் பண்ணுங்க, வஸ்திரதானம் பண்ணுங்க. வஸ்திரதானம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய துணிமணிகள் நம்ம தானம் பண்ணக்கூடியது. நம்ம அந்த உடம்பு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்காக சம்பாதிக்கிறோம். ஒன்று வந்து நம்ம சாப்பாட்டுக்காக சம்பாதிக்கிறோம், இன்னொன்று வந்து நம்மளுடைய துணிமணிக்காக நம்ம சம்பாரிச்சிட்ருக்குறோம்.
இது வந்துமா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு இவர் வந்து பனைமரத்தடி கருப்பண்ணசாமி. நீங்கள் இந்த பக்கம் பார்க்கக்கூடியது தூண்டி கருப்பசாமி. இவர் பேர் வந்து தூண்டி கருப்பண்ணசாமி. இந்த ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் தூண்டி கருப்பண்ணசாமி. இவர் வந்து பனைமரத்தடி கருப்பண்ணசாமி. இவருக்கு பக்கத்தில் அந்த பக்கமாக இருக்கக்கூடியது வாராகி அம்மன். இங்கே கொஞ்சம் டவர் ப்ராப்ளம்ங்கிறதுனால எல்லா சாமியும் கிட்ட கொண்டு போய் நான் காட்ட முடியல. நெட்டு இருக்கிற இடத்த தூரத்தை தான் ஒய்ஃபை கனெக்டை வச்சு தான் நான் பிறந்தாலும் ரொம்ப கிட்ட கொண்டு போய் காட்டல, இருக்கிற அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் பக்தர்கள் எல்லாருமே. இது அங்கே இருக்கக்கூடியது அந்த மேலே தெரியக்கூடியது கோட்டை கருப்பண்ணசாமி. இருபத்தி ஒரு கருப்பண்ணசாமிகளும் வரிசையாக அந்த இடத்துல இருக்கிறாங்க. இருபத்தி ஒரு கருப்பண்ணசாமி ஒரு பவர்ஃபுல்லான தெய்வமாக இருக்கிறாங்க இந்த இடத்துல. ஒரு இருபத்தி ஒரு தெய்வங்களும் இருக்கிறாங்க. உள்ளே வந்து மேலே வந்து பெருமாள் இருக்காருங்கம்மா. நீங்கள் இங்கேருந்து பார்க்குறது பத்மாவதி தாயார். அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா சிவபெருமான், பார்வதி, பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரியான தெய்வங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய இருக்குது. அம்மா எல்லாருமே போயிட்டாங்க, அன்னதானம் சாப்பிட்டு வாங்க போங்க. அன்னதானம் சாப்பிட்டு போய் சாமி கும்பிடலாம். உச்சியில் உச்சி வேலையாக இருக்குது, உள்ள கோயிலுக்கு போக வேண்டாம், எல்லாரும் சாப்பிட்டு வாங்க போய். உள்ளே போயிட்டு சாப்பிட்டு வாங்கம்மா, எல்லாரும் சாப்பிட்டு வாங்க போய். அவங்க டோக்கன் போடுறவங்க யாரும் வரல, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க போங்க.
நான் வாரேன்
வாங்கம்மா வாங்க.
வாரேன் ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆகுது பண்ணுறேன்.
ம் ம்
குருவை நட்டுருக்கேன்.
ம் ம் கண்டிப்பாக நல்லா விளையும்.
நல்லா விளையுது.
அம்மாட்ட வேண்டிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த யாக சாம்பலை அள்ளிட்டு போயிட்டு அந்த இதில் போட்டு விடுங்க. வயலில் தண்ணி வைக்கும்போது வைங்க, நல்லா விளைச்சல் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக.
அள்ளிட்டு போகலாமா?
ஆ அள்ளிட்டு போங்க. அங்கே யாக சாம்பல் அள்ளி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. யாக சாம்பல் அள்ளிட்டு போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது நல்ல விளைச்சல் கொடுக்கும். ஏன்னா யாகத்தில் நம்ம பல மூலிகை பொருள்லாம் போட்டு நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதனால் அது போடுறீங்க அப்படிங்கிற பட்சம் அது நம்ம நல்ல பலனை கொடுக்கும். திருச்சிற்றம்பலம். கண்டிப்பாம்மா, குலதெய்வம் கருப்பண்ணசாமி மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு கருப்பண்ணசாமி இருக்குது. பாதாள கருப்பண்ணசாமி, அதாவது அண்டர் கிரவுண்டுக்குள்ளே பாதாள கருப்பண்ணசாமி இருக்குது. பதினெட்டு படி கீழே இறங்கணும். ப அந்த அதெல்லாம் வந்து நான் கவர் பண்ணி எடுக்க முடியல. பதினெட்டு படி கீழே இறங்கி போயிட்டு நம்ம போய் அதை சாமி கும்பிடணும். அந்த அளவுக்கு உள்ள பாதாள காளி, பாதாள கருப்பசாமி ஆலயம் இருக்குதும்மா. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கருப்பசாமி. இது எந்த ஊர் நண்பா? இது வந்து திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டியானிங்கிற கிராமம்மா. ஊட்டியானின்னு சொல்லுவாங்க இந்த ஊர். இந்த இடத்துல வந்து மிக சக்தி வாய்ந்தது. நான் சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் வந்து இந்த இடத்துல தொடர்ந்து அன்னதானம், இந்த இடத்துல வந்து நம்ம வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கரெக்டாக இந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க, மத்தியான நேரத்தில் வரக்கூடியவங்களுக்கு நம்ம கோயிலில் அன்னதானம் உண்டு. இன்றைக்கின்னு கிடையாது. இன்றைக்கி வந்து புதன்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் குறைவு. வியாழக்கிழமையில கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கும். என்றைக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, செவ்வாய், அமாவாசை நாட்களில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலில் வந்து குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் வரைக்குமே அன்னதானம் சராசரியாக சாப்பிடுவாங்க.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம கோயிலில் பூஜைகளும் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த இந்த கோயிலில் அதிகமான விசேஷம் கிடாவெட்டு பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம வந்து தானம் தர்மம் செய்கிறோமோ அந்த தர்மத்துடைய பலன் நமக்கு நல்லா கிடைக்கும். உங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு வேண்டுதல் வைங்க. உங்களுடைய கஷ்டங்களை நினச்சி வேண்டிங்க. எனக்கு தொழில் நல்லா இல்லைப்பா, எனக்கு தொழில் நல்லா இருந்துச்சுன்னா நான் அன்னதானம் செய்கிறேன்னு வேண்டிங்க. எனக்கு வீட்டில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, அந்த கணவன் மனைவி ஒற்றுமை கிடைச்சா நான் அன்னதானம் செய்கிறேன்னு வேண்டிங்க. நீங்கள் எதை நினச்சி வேண்டி அன்னதானம் செய்தாலும் அந்த அன்னதானத்துக்கான பலன் நமக்கு கிடைக்குமா. நீங்கள் அதை தான் நான் சொல்லுவேன். இது எந்த ஊர் கோவில்? இது வந்து ஊட்டியாணி கோவில்மா. ஊட்டியாணி கோட்டை கருப்பண்ணசாமி ஆலயம்.
அதெல்லாம் நமக்கு கஷ்டம்தான் இல்ல? எந்த கனவுல காட்டி ம்.
திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய பன்னிரெண்டு கிலோமீட்டர், திருவாரூர் டவுன்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஊட்டியாணி அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஊர் தான் இது. ஊட்டியாணிங்கிற ஊரில் தான் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி ஆலயம் அமையப்பெற்றிருக்கு. இந்த கோட்டை கருப்பண்ணசாமி வந்து ஒரு தனித்துவமான தெய்வம். என்ன நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தனித்துவமான தெய்வம், துடிப்பான தெய்வம் கூட. இங்கே வந்து தூண்டி கருப்பசாமின்னு சொல்லுவாங்க இந்த ஐயா, தூண்டி கருப்பசாமின்னு. இப்போ கூட நீங்கள் வடநாட்டில் வந்து இந்த படம் எடுத்திருப்பாங்க கூட, நிறைய படங்களில் கூட வரும். அந்த அங்கே வந்து உருவம் கிடையாது. இங்கே வந்து மண்ணால் செய்யப்பட்ட உருவம். இது வந்து மண்ணால் செய்கிற சிலை, மண்ணால் செஞ்சு இது வந்து சுத சிற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணால் செஞ்சு சு சுட்டு செய்யக்கூடிய, சுடுமண்ணால் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இது. இவங்களுக்கு வந்து மேலே வந்து செட்டோ அல்லது எதுவுமே கிடையாது. என் வெட்
நாலு நாள் வந்து அன்னதானம் போட.
தாராளமாக வந்து அன்னதானம் செய்யலாம்ப்பா.
இது எந்த ஊர் கோயில்? தெளிவாக அட்ரஸ் சொல்லுங்கள்.
தெளிவாக அட்ரஸ் சொல்லணும்னு வச்சிங்களேன், நீங்கள் திருவாரூர் வந்துட்டீங்க. திருவாரூர்லேருந்து நமக்கு வந்து பஸ் வசதி இருக்குது. வடாதிமங்கலத்துக்கு, திருவாரூருக்கும் வடாதிமங்கலத்துக்கும் இடையில ஊட்டியானின்னு ஒரு ஊர் உள்ளது. இந்த ஊட்டியானி ஊரில் தான் இங்கே இருக்கக்கூடிய கருப்பசாமி ஆலயம் அமையப்பட்டிருக்கு. இங்கே கருப்பசாமி அருள்வாக்கு கூறப்படுது. இந்த கருப்பசாமியோட அருள்வாக்கு வந்து கரெக்டாக எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கருப்பசாமியோடைய அருள்வாக்கு. ஆமாங்க, புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கருப்பண்ணசாமியோட அருள்வாக்கு. ஆனால் இந்த கோயிலுக்கு யார் வந்தாலும் எந்த நேரத்திலும் அன்னதானம் வழங்கப்படும். இந்த திருக்கோயிலில் அன்னதானம் எத்தனை பேர் வந்தாலும் சரி, நூறு பேர் வந்தாலும் சரி, ஐம்பது பேர் வந்தாலும் சரி, ஆயிரம் பேர் வந்தாலும் சரி, வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே அன்னதானம் இந்த கோயிலில் வழங்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவிலாக இந்த திருக்கோவில் இருக்குது. உங்களுக்கும் நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். ஏதாவது வேண்டியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பிரச்சனைகள் தீரணும், குடும்ப நில சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், இடம் பிரச்சனைகள் தீரணும் இப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் வந்து நிறைய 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 வேண்டுதல்கள்லாம் வச்சுருப்பீங்க.
அந்தந்த வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான கருப்பண்ணசாமி. இந்த கருப்பண்ணசாமி கிட்ட வந்துட்டு நீங்கள் ஒரு ரூபா காணிக்க முடிஞ்சு கருப்பு துணியில் முடிஞ்சு இங்கே இருக்கக்கூடிய சூலத்தில் கட்டிட்டு போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு மாதம், மூணு மாதங்கிறது கூட அதிகபட்சம் தொண்ணூறு நாளுங்கிறது ஒரு கணக்குன்னு வச்சுங்களேன். அந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே கண்டிப்பாக நமக்கு நடக்குங்கிறது இந்த கோயிலுடைய நம்பிக்கை. இந்த இடத்துக்கு வர்றது எப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மன்னார்குடி வந்து வரலாம். மன்னார்குடி மன்னார்குடியிலேருந்து நம்ம ஊருக்கு வடாதிமங்கலம், வடாதிமங்கலத்துலேருந்து ஊட்டியாணி, மன்னார்குடி வந்து வரலாம். திருத்துறைப்பூண்டியிலேருந்தும் மாவூர், மாவூர்லேருந்து உள்ளுக்குள்ளே வரணும். அதனால் திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருவாரூர் இதுக்கு இடையில இருக்கிறது தாங்க நம்மளோட ஊர். அப்புறம் திருக்கள்ளிக்காடு சனீஸ்வரன் கோயிலுக்கு மிக அருகாமையில் இருக்குது. சனீஸ்வரன் கோயிலுக்கும் நம்ம ஊருக்கும் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவு தாங்க இருக்குது. சனீஸ்வரன் கோயிலுக்கும் நம்ம ஊருக்கும் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இங்கு கருப்பண்ணசாமி ஆலயம் அமையப்பெற்றிருக்கு. அந்த மாதிரியான ஒரு கருப்பசாமியோடைய ஆலயம் தான் இந்த கருப்பசாமி ஆலயம். இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப சுலபம். ஏன்னா பஸ் வசதி இருக்குது. பஸ்ஸில் ஏன் நம்மளுடைய கருப்பசாமி கோயில் பேரும் இருக்கும், நாகபராசக்தி அம்மனுடைய ஆலயத்தோட பேரும் இருக்கும். இங்கே நாகபராசக்தி அம்மன் கோயில்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துக்கு வந்து வழி தெரியாத சின்ன குழந்தைங்க கூட கரெக்டாக ஊட்டியாணி கருப்பசாமி கோயில் கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த ஊட்டியாணி கருப்புனாலே அது ஃபேமஸான இந்த சைடில் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு நல்ல ஒரு பேரெடுத்த ஒரு கருப்பண்ணசாமி ஆலயம். இந்த இடத்துக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அனுதினமும் வந்து போயிட்டுருக்கிறாங்க. இந்த இடத்துல குறி சொல்கிறது மட்டும் இல்லை, இந்த இடத்துல கல்யாணம் ஆகாதவங்க அவங்கவுங்களோட தோஷத்தை கழிக்கிறதுக்காக இங்கே வருவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்குமா. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேண்டுதல்களும் இந்த இடத்துல நம்ம வந்து அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு தொழில் வேணும் அப்படிங்கிறதுக்காக வருவாங்க. சில பேர் வந்து அவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு வருவாங்க. சில பேர் வாக்கு பார்க்குறாங்க இல்லையா, குறி பார்க்கக்கூடியவங்க கூட இந்த ஆலயத்துக்கு வந்து எனக்கு வாக்கு வல்லமை வேணும், நான் நான் சொல்லக்கூடிய வாக்கெல்லாம் வந்து நல்லா பலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கு பலிக்கிறதுக்காக கூட இந்த சுவாமிகிட்ட வந்து வரம் கேட்க வருவாங்க. எத்தனையோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துல வாக்கு வல்லமை கேட்கறதுக்காக இந்த இடத்துக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தெய்வம் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள்மிகு கருப்பண்ணசாமி விளங்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கருப்பசாமியுடைய கோவில் இது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நினைச்சோம்னா மாத்திரத்திலேயே நடத்தி கொடுக்கக்கூடிய தெய்வம். துடிப்பான தெய்வம்னு சொல்லுவாங்க. மிக துடிப்பான தெய்வம். நிறைய எனக்கு தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான தெய்வங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அனுதினமும் பல கோயில்களுக்கு நம்ம போகிறோம். ஆனால் எந்த கோயிலுக்கும் போனாலும் ஒரு மன நிறைவு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனால் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமியோட சன்னிதானத்துக்கு நம்ம வந்தோம், ஐயா வந்து தரிசனம் செய்தாலே நமக்கு நல்ல ஒரு தரிசனத்தோடைய பலன் கிடைக்கும். ஐயா வந்து இந்த இடத்துல குதிரை காலுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய தெய்வம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய தூண்டி கருப்பண்ணசாமி, அந்தந்த கோட்டை கருப்பண்ணசாமி, இப்படி பல தெய்வங்கள் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் வந்துட்டு இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இந்த முருகப்பெருமானுக்கு தான் இப்போ நம்ம வந்து செட் போட்டிருக்கோம். அந்த செட்டு இன்னும் பிரதிஷ்டை பண்ணலை. இந்த செட்டில் தான் முருகப்பெருமான் வைக்க போகிறோம். வள்ளி தெய்வானை சமேதமாக முருகப்பெருமானை வந்து அந்த இடத்துல நம்ம வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுவும் கூடிய சீக்கிரமே அந்த வேலைகள் நடக்கும். ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து பக்தர்களுக்கு நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்கு தான் இங்கே மிக முக்கியமாக பணியாக இருக்குது நமக்கு. நம்மளோட சேர்ந்து நிறைய நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தன்னார்வலர்கள், வேறு வேறு ட்ரஸ்ட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அவங்க முடிந்த அரிசி, காய்கறி, பருப்பு அது மாதிரி கொடுக்குறாங்க. பொதுமக்களும் இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களும் நிறைய அன்னதானம் வந்து செய்கிறதுக்கு உதவி செய்கிறாங்க. அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்துட்டு மனசார வேண்டிக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் இந்த இடத்துல வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொருத்தவங்க இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே என்கிட்ட கேட்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சாமி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம்னா எத்தனை மணிக்கு வரலாம், எத்தனை மணிக்கு வந்து அருள்வாக்கு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லை. ஆமாம், கல்விக்காக ஆயிரம் ஆயிரக்கணக்கான பேர் செய்கிறதுக்கு இருக்காங்கம்மா. அன்னதானத்துக்காக செய்யக்கூடிய நபர்களை விட இப்போ இப்போ பகுத்தறிவு நிறைய ஆயிடுச்சு. நிறைய படித்தவர்கள் இருக்காங்க. நிறைய படித்தவர்கள் இருக்கிறதுனால கல்விக்காக ஆயிரம் ஆயிரம் பேர்கள் வந்து தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அன்னதானத்திற்காகவும் ஆன்மீகத்துக்காகவும் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்காக அங்கங்கே அறக்கட்டளைகள் அமைக்கப்பட்டு அந்த அறக்கட்டளைகளில் அன்னதானங்கள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போது சற்று குறைவு தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய மார்க்கங்கள் மாறி போயிடுச்சு. மார்க்கங்கள் மாறி போயிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, சில பேர் வந்துட்டு கல்விக்காக சில அறக்கட்டளைகள்லாம் திறந்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பணிக்காக ஒவ்வொரு அறக்கட்டளைகள் செய்யப்பட்டிருக்கு. அதனால் நிறைய பேர் வந்து நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து கோயில் மட்டும் இல்லாமல் வரக்கூடியவங்களுடைய பசியாத்துவது மட்டும்தான். ஏன்னா படித்தவன், படிக்காதவங்க, பணக்காரவங்க, ஏழைங்க, நல்லவங்க, கெட்டவங்க, இப்படி எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது வந்து அன்னதானம் மட்டும்தான். அந்த அன்னதானம் என்பது மிகுந்த ஒரு புண்ணிய பலனை கொடுக்கக்கூடிய அன்னதானம். அதனால் எப்பொழுதுமே நான் வந்து அன்னதானத்திற்கு மிக முக்கியமாக நான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் பசியோடு எதுக்கும் இயங்க முடியாது. படிப்பறிவு கொடுக்கறதுக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு அந்த படிப்பறிவை தாண்டி நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம வந்து எடுத்துக்கூட ஒரு மிக முக்கியமான விஷயம், ஒரு நிமிஷம் இருங்க. உ ந உ உ ரு உ க த இ ம். திருச்சிற்றம்பலம். தம்பி இங்கே வாங்க. இது என்ன எழுதிருக்காங்கன்னு படிச்சுங்க. ஏய் ஒரு நிமிஷம். இது என்ன எழுதிருக்கு?
லட்ச ரூபாய் தலைவர் கல்வி மற்றும் ஊராட்சி திட்டம் தலைவராக. தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பொறுப்பாக தலைவராக சிவகுமார். தமிழக வெற்றி கழகம் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பொறுப்பாக தலைவர் ரெட்டியனூர் மாவட்டம் செயலாளர் தலைவர் வாழ்த்து தினேஷ் சகோதரர் தருமபுரி மாவட்ட ஆட்சியர். உணவுப் பொருட்கள் தண்ணீர் கட்சி.
ம்
உணவுப் பொருட்கள் தண்ணீர் கட்சி.
ம் சரி, சந்தோஷம்மா. அவங்க பேர் என்ன போட்டிருக்காங்க? இங்கிலீஷில் போட்டிருப்பார்.
சிவகுமார் அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லா பக்தர்கள்ட்டையும் வேண்டிக்கிறேன். இறைவனுடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஓகேவா? இருபத்தி எட்டு நிமிஷம் முப்பது நிமிஷம் ஆக போகுது. பக்தர்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த காணொலியை வந்துட்டு மீண்டும் எல்லாம் முடிச்சுட்டு நான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது நான் இன்னொரு காணொலி போடுறேன். மறக்காமல் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க.
தருமபுரி மாவட்ட செயலாளர்
அவருக்கு என்ன வேணுமா?
உணவு.